பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பறந்து பறந்து வா, அ ஆ இ ஈ அ ஆ இ ஈ பாடி பார்ப்போம் வா.